உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, கேள்வி பதில் நிகழ்ச்சியில் நூத்தி நாற்பத்தி இரண்டை நெருங்கிக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கான ஒரு தலைப்பு, வளர்பிறையில் பிறந்தால் எப்படி இருக்கும், தேய்பிறையில் பிறந்தால் எப்படி இருக்கும். இப்போ நிறைய பேர்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வளர்பிறையில் இருந்தால் தோஷம் இல்லை, வளர்பிறையில் பிறந்தவனுக்கு எதுவுமே தோஷம் கிடையாது, இதெல்லாம் உண்மையா அப்படின்னு கேட்டாங்க. அதாவதுங்க, சூரியனுடன் சேர்ந்து சந்திரன் இருந்தால் நிஷ்பலம், அமாவாசை, அதான் ஒண்ணுமே இல்லாத ஒரு விதமான சூன்யா, சூன்யான கோஷம். அங்கிருந்து கரெக்டா சூரியனை விட்டு இந்த சந்திரன் பிரிஞ்சு போய் அப்படியே கிளாக் வைஸ் வந்துட்டே இருந்ததுன்னா நூத்தி எண்பதாறு டிகிரி வரைக்கும் அது வந்து வளர்பிறை. வளர்பிறைக்கு வந்து ஒரு உச்சம் வேணும் இல்லையா? அந்த உச்சம் தான் பௌர்ணமி. பௌர்ணமி வரும்போது நூத்தி எண்பதாவது டிகிரி அந்த சூரியனும் சந்திரனும் நூத்தி எண்பதாவது டிகிரியில இருப்பாங்க. அப்ப அது பௌர்ணமி சந்திரன். அப்போ அந்த அமாவாசையில் பிறந்தால் இருள், ஒளியற்ற தன்மை, ஒளியை நோக்கிய பயணம், பூரணமான ஒளியை பெற்ற தினம் பௌர்ணமி தினம். அதிலிருந்து அப்படியே சந்திரன் ரிவர்ஸ்ல அப்படியே, ரிவர்ஸ்ல இல்லை, அப்படியே கிளாக் வைஸ் சூரியனை நோக்கி இப்படி வரும்போது தேய்பிறை. இப்போ ஒளி குறைந்த நிலையை நோக்கி செல்லுதல். அப்போ அமாவாசைக்கு மறுநாள்ல இருந்து பிறந்தவன் ஒளியை நோக்கிய பயணம். அப்போ அவன் வந்து பிரைட்னஸ், வளர்பிறை, செல்வன், அதே மாதிரி புகழுடையவன், உயர்ந்தவன், நிரம்ப தொழில், வருமானம், அதே மாதிரி நிறைய என்னென்னலாம் பாசிட்டிவ் இருக்கு எல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. அந்த வளர்பிறையில் பிறந்தால் ஒரு யோகமாகவும், தேய்பிறையில் பிறந்தால் அவயோகமாகவும் எடுத்துக்கிட்டோம்னா, இப்ப தேய்பிறையில பிறந்தவங்களாம் ஆராய்ச்சி பண்ணோம்ல. இப்ப நான்லாம் வந்து என்னை பொறுத்தவரை ஏன் என்ன சொல்றேன்னா, உங்களுக்கு புரியுங்கிறதுக்காக என்ன, நான் ஜாதக அடிப்படையில என்னுடைய இதுல நான் பிறந்தது தேய்பிறை சந்திரன். நான் நான் பிறந்த பிறகுதான் எங்களது குடும்பம் வளர்ச்சியும் முன்னேற்றமும் ஏற்பட்டது. படிப்படியாக தகப்பனார் சொல்லும்போது நீயே அபிவிருத்திக்காரன், சரிந்து கிடந்த கிடக்கும் இந்த குடும்பத்தை தூக்கி நிறுத்தக்கூடியவன். யார் நிறுத்துறா? தேய்பிறையில் பிறந்தவன்.
அப்ப வளர்பிறையில் பிறந்தவன் சார், அதாவது ஒரு விஷயங்களை நம்ம ஆகா ஓஹோன்னு தூக்கி பேசிடக்கூடாது. அப்ப கீழே இவங்க தேய்பிறையில பிறந்தவங்களாம் உதவாக்கிறையா, ஒண்ணுமே இல்லையா? பொதுவாக பலன்களை எடுத்து சொல்லக்கூடாது. வளர்பிறை சந்திரனாக இருந்தால், தேய்பிறை சந்திரனாக இருந்தால், நூல்களில் நான் படிக்கப்பட்டதை ஒரு தசாபுத்தி நடந்து அவன் வளர்பிறை சந்திரனாக பிறந்திருந்தால் லாவகமாக அதை எடுத்து சென்று வாழ்வில் வெற்றியை பெறுவான் என்று ஒரு உதாரணத்துக்காக சொல்லியிருக்காங்க. அதை நாம் எடுத்துக்கலாம். ஆனால் வளர்பிறையில் பிறந்தவனும் தேய்பிறையில் பிறந்தவனும் அப்படி பார்த்தீங்கன்னா மேச ராசி தேய்பிறையில தான் சச்சின் டெண்டுல்கர், அவர் சூரியன் வந்து மேசத்தில் இருக்கும், சந்திரன் விருச்சிக ராசியில் இருக்கும். நான் பார்த்தது எனக்கு இப்போ படிக்கும்போது கொடுத்தது, சரிங்களா? அப்போ தேய்பிறையில தான் இருக்குது, வாழ்க்கையில் மேன்மை அடையலையா? ஆக ஜோதிடத்தில் ஒருவரை பற்றி ஆகோ ஓஹோ என்று உயர்த்தி பேசும்பொழுது அதில் பிறந்தவர்கள் தன்னை அதை பரிணமித்து கொண்டு ஆகா புகழ்ந்து பாராட்டி சொல்லியிருக்கிறார்களே என்ற எண்ணம் அவர்கள் இருக்கும். தேய்பிறையில் அதே நேரத்தில் அதுக்கு நேர் எதிர்மறையாக நடக்கும் என்றால் அது நடக்காது. ஏன்? ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். வளர்பிறையில் பிறந்தவன் எல்லாம் வளர்ச்சி அடைந்தவனும் இல்லை, தேய்பிறையில் பிறந்தவன் எல்லாம் தேய்ந்து போனவனும் இல்லை. இது வந்து ஒரு மாய தோற்றம். நிலவு நிலவாகத்தான் இருக்கிறது. பூமியின் பார்வையில் அது பல பரிணாமங்களை பெறும்போது நிழல் போன்று காட்சி அளிக்கிறது. ஆக நான் சொன்னது மாதிரி கோள்கள் வக்கரமடைவதில்லை. நம்மளுடைய பூமியிலிருந்து பார்க்கும் பொழுது வக்கர தோற்றமாக தெரிகிறது. பாவக அடிப்படையில் இப்ப எனக்கு லக்னாதிபதி வக்கரம், லக்னாதிபதியினுடைய தன்மை கெடுது. குருவின் தன்மை கெடவே இல்லையே, குரு நல்லா தானே இருக்கார், நல்லா வழிகாட்டுகிறார், குரு அப்படியே தான் இருக்கும். அந்த மாதிரி வளர்பிறை தேய்பிறை என்றால் வாழ்வில் வசந்தமும் அதே மாதிரி வசந்தமற்ற நிலையும், அமாவாசையில் பிறந்தால் இருளும், ஒளி பொருந்திய பௌர்ணமியில் பிறந்தால் பிரகாசமும் இருக்கும் என்பது ஒரு மாய கணக்காக இருக்கலாம். உங்களுடைய வெற்றி தோல்வியை தீர்மானிப்பது உங்கள் லக்கணம் விழுந்த புள்ளி, லக்னாதிபதி நின்ற நிலை, லக்னாதிபதி உங்களை எவ்வாறெல்லாம் அழைத்து செல்கிறார் என்பதுதானே ஒழிய வேறொன்றும் இல்லை. எனவே உங்களுக்கு வளர்பிறையில் பிறந்தால் ஒன்றும் பெருசா மாற்றங்கள் இல்லை, தசாபுத்தி தான் தீர்மானிக்கும். நல்ல தசாபுத்தியை ஃபீல் பண்ணீங்கன்னா அமாவாசை, தேய்பிறை, பௌர்ணமி, வளர்பிறை நாலு பேருமே நல்லதுதான், சரிங்களா? யோகங்கள் ஆயிரம். அதுல புணர்வு யோகத்தை பார்த்துட்டு ஒருத்தர் கேட்கிறார், சார் நான் மகர ராசி, மகர லக்கணம், ஃபர்ஸ்ட் ஹவுஸ் சனி சந்திரன், ஃபிஃப்த்து சிக்ஸ்த்து சனி ஏழு. அதான் டேட்டா பொறுத்து டயத்தை போடுங்க சாமி. அதில் அவரே கேட்டிருக்காரு, நான் வளர்பிறை பிறந்தவன் எப்படி இருக்கும்? ஓ, இவருக்காகவே இந்த இது வந்துருச்சு. ரைட், அதான் இப்போ இப்போ உங்களுக்கு பதில் சொல்லியிருக்கேன்ல, அதை பாருங்க சாமி. வளர்பிறையில் பிறந்தவன் அப்படிங்கிறதுல ஒன்றும் கிடையாது. சகிலா பானு அண்ணா வணக்கம். இரண்டாவது முறையாக நான் கேள்வி கேட்டேன், என்னை ஞாப ஞாபகம் வைத்து ஆன்சர் சொன்னதுக்கு நன்றி. அதான் நன்றி என்பது எப்பொழுதுமே உலகில் மிகப்பெரிய ஒரு வார்த்தை. ஓகே, வாழ்த்துக்கள் சகிலா பானு அவர்களே. லக்ஷ்மி நரசிம்மன் சார் வணக்கம் sir. Date of birth is possible with joining with his wife and son. Now at low income job, even highly qualifications. சரி, possible to going job when, எப்போ ஒரு வேலைக்கு போவாங்கன்னு கேட்குறாரு. இது யாருடைய ஜாதகம்? அது ஆனா பெண்ணான்னு அவங்க லட்சுமி நரசிம்மன் போடவே இல்லை. அதாவதுங்க, நீங்கள் டெய்லி என்னுடைய வீடியோ பார்க்குறீங்க. லக்ஷ்மி நரசிம்மன்கிற ஒரு பதிவில் கேட்கக்கூடிய கேள்வியெல்லாம் கரெக்டு தான். இது யார்? இது வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா ஒய்ஃப், அப்போ ஆண் ஜாதகம். ரைட், இது உங்களுடைய அவர் ஆண் ஜாதகம். மனைவி மகனோட சேர்வாரா அப்படின்னு கேட்குறீங்க. வேலையில் நல்ல இன்கம் சோர்சஸ் வருமானம் வருமா அப்படின்னு கேட்குறீங்க. இது ஒரு டைம் எனக்கு ஒன் டு ஒன் ஃபோன் பண்ணுங்க, உங்கள் டவுட்லாம் கிளியர் பண்ணிடுறேன். மூணு ஐந்து ஏஎம் சென்னை, உத்திர நட்சத்திரம், கன்னி ராசி, மனைவி மக்களுடன் சேர்வாரா? ஏழு ஐந்தாம் பாவாதிபதியினுடைய தொடர்புகள் இருக்கான்னு பார்ப்போம். பொதுவாக ஐந்து குடையவன், இப்போ குரு திசை ஓடிட்டு இருக்கு, குரு பனிரெண்டில், சந்திரனுடைய அது சந்திரன் ஆறில். மனைவியை விட்டு இப்போதைக்கு சேர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் அவருடைய கேள்விக்கு சரியான பதில் அந்த காலகட்டங்களில் குரு திசையில சந்திரனுடைய செவ்வாயினுடைய புத்தி அதுவும் பன்னெண்டுல தான் இருக்கு. Right, joining with the wife and son now at low income income job. Right, அதாவதுங்க உங்களுடைய வருமானம் அப்படிங்கிறது இந்த ஜாதகர் பொறுத்த வரைக்கும் ஓவர்சீஸ் அப்ராடில் வேலை பார்க்கறதுக்குண்டான சான்சஸ் இருக்குது. இவர் எங்கே வேலை பார்க்குறாரு அப்படிங்கிறதெல்லாம் நான் சொன்னதெல்லாம் கரெக்டாக இல்லையா அப்படின்னு தெரியல உங்களுக்கு, எனக்கு தெரியல. தயவுசெய்து இந்த கேள்விக்கு பதில் நீங்கள் எனக்கு ஒரு வாட்ஸ்அப்பில் வாங்க. அது நான் உங்க உங்கள்கிட்ட நான் ஒன் டு ஒன் பேசணும். கேள்வி பதிலுங்கிறது சேருவாரா சேர மாட்டாரா இவ்வளோதான் சொல்லலாம். நல்ல வேலை கிடைக்குமா? முதல்ல இவர் எங்கே இருக்கணும்?
பன்னிரெண்டு கூடையவன் வேலை செய்யுது இல்லையா, ஓவர்சீஸ் அதர் ஸ்டேட்டு வெளிநாடு அப்படி இருந்தார் அப்படின்னா அதுலேருந்து நாம் எடுத்து பலன்களை பேசலாம். சரிங்களா? ரைட். அடுத்தது ஐயா வணக்கம் சிவக்குமார், கேள்வி பதில் பதிவு எண்பத்தெட்டில் கேட்ட கேள்விக்கு பதில் வேண்டுகிறேன். கேள்வி மறுபடியும் கேளுங்க சாமி. எண்பத்தி எட்டாவது பகுதியை நான் மறுபடியும் பின்னாடி போய் நான் ஒன்று ஒன்றா பார்த்துக்கிட்டே நிற்கணும். நீங்கள் கேட்ட கேள்வி இதெல்லாம் நான் வந்து பதில் சொல்லியாச்சுன்னா டெலீட் பண்ணிடுவேன் கமெண்ட்ஸ்ல இருந்து. யாராவது நான் கேட்டது உங்களுக்கு விழல பார்க்கல அப்படின்னா நீங்கள் போய் பாருங்கள், எல்லாத்துக்கும் பதில் சொல்லியாச்சு. விடுபட்ட கேள்வி பதிலில் போய் பாருங்கள். நூறுக்கு அடுத்தது விடுபட்ட கேள்வி பதில்னு சொல்லி பேசியிருக்கேன். நூறுலேருந்து நூற்றி ஒன்று, நூற்றி ரெண்டு, நூற்றி ஆறு வரைக்கும் அதை போய் பாருங்க. இல்லையா புதுசாக கேள்வியை கேளுங்க, பதில் நான் சொல்கிறேன். ஜெகதீசன், மனைவி எப்படி அமையும், சொந்தத்திலா அந்நியத்திலா? மேஷ லக்கணம். நல்ல கேள்வி. மனைவி எப்படி அமையும்? அதாவது பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு பதிவே நான் போட்டிருந்தேனே, அதாவது வந்து திருமணம் உறவிலா அந்நியத்திலா பார்ட் நூத்தி முப்பத்தெட்டை பாருங்க, அதுல விளக்கமா சொல்லியிருப்பேன். இப்ப கேள்விக்கு பதிலுக்கு வந்துடும். ஜெகதீசனுடைய இதுக்கு வந்து விளக்கமான ஒரு தலைப்புல பதில் சொல்லியிருக்கேன். ஏன் ஏற்பட்டது, உறவின் முறைகள் எப்படி வந்தது, எங்கிருந்து வந்தது, மதுரையிலிருந்து வந்தது, இதெல்லாம் சொல்லியிருந்தேன். அஞ்சு நாற்பத்தெட்டு ஏஎம் சென்னை. ஏழாம் பாவாதிபதி புதன் சார்ந்திருந்தால் தாய் மாமன் வழியில், சூரியன் சார்ந்தால் தகப்பன் வழியில். உங்க லக்கணத்துக்கு ஏழாம் பாவாதிபதி சுக்கிரன் கேதுவினுடைய சேர்க்கை. இது கேதுவினுடைய சேர்க்கை. தாய் வழி தாய் வழி பாட்டன் பாட்டி இருக்காங்க இல்லையா, அது சார்ந்த உறவு முறைகள் இருந்தா பாருங்க. இதே ராகுவோடு சேர்ந்து இருந்ததுன்னா ஏழுக்குடையவன். தகப்பன் வழி பாட்டன் பாட்டி இருக்காங்களே, சின்ன தாத்தா பெரிய தாத்தா அவங்க மூலமாக. இது அம்மா வழி தாத்தா பாட்டி அந்த வர்க்கம். சரிங்களா? ஏழாம் பாவாதிபதி சுக்கிரன் இதே சூரியனோட சேர்ந்திருந்ததுன்னா தகப்பன் வழியில பார்க்கலாம். அதே புதனோட சேர்ந்திருந்தா தாய் மாமன் மகளை மணப்பார் அப்படின்னு சொல்லுவோம். மேச லக்கணம் மனைவி எப்படி அமையும், சொந்தத்திலா அந்நியத்திலா? மேக்சிமம் ஏழுல குரு. சரியா? ஏழாம் பாவாதிபதி சுக்கிரன் கேதுவின் சேர்க்கை. நீங்க உறவுக்கு அப்பாற்பட்டு புது உறவை புதுப்பித்து கொண்டு பார்ப்பது நலம். இப்ப சுக்கிரன் ஏழு கூடையவன் தான், திருமணத்துக்கு உண்டான புத்தி தான் போயிட்டு இருக்கு. இதுல மேரேஜ் நடந்துரும். குருவனுடைய அந்தரம் நடக்குது. கேள்வி கரெக்டு, கேள்விக்குண்டான பதிலும் கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் நீங்கள் பிரைவேட்ல வந்தாலும் பாருங்க சாமி. இதுலதான் உறவு தான் பார்க்கணுங்கிறது இல்லை, உறவில் இருந்தால் பார்க்கலாம். இல்லை நான் பாட்டுக்கு உறவில் பாருங்கன்னு சொல்லி சார் பொண்ணு இல்லையே சார், தாய் மாமனுக்கு. அப்போ என்ன பண்ணுவீங்க? ஆக இது வந்து இந்த லாஜிக் வந்து நூற்றி முப்பத்தெட்டு பகுதி திருமணம் உறவிலா அந்நியத்திலாங்கிற ஒரு தலைப்பவே போட்டு சொல்லியிருக்கேன் பாருங்க. பழனி தீபன், ஆக சிறந்த கருத்துக்களுக்கு நீங்கள் மட்டுமே எனக்கு ஆசான், நன்றி ஐயா பழனி. அதாவதுங்க, நமக்கு பிடித்த நம்ம அவர் சொல்லக்கூடிய கருத்துக்கள் நம்மளால் ஏற்றுக்கொண்டு அதை வாழ்க்கையில் பயன்படுத்தி வெற்றி வாகை சூடும் பொழுது நாம் அந்த ஆசானை மாற்றக்கூடாது. அவர் தான் நமக்கு வழிகாட்டி. அப்படியே அவர் கையை பிடிச்சிட்டு போயிட்டே இருந்தீங்கன்னா அழகாக அழைச்சிட்டு போயிடுவார். நான் தயாராக இருக்கிறேன் உங்களுக்கு. நூற்றி முப்பதாவது பகுதியை பார்த்துட்டு பூங்கொடி ஐயா வணக்கம், நாமக்கல். எனக்கு அரசு வேலை எந்த தசாபுத்தியில் கிடைக்கும்? எந்த டிபார்ட்மெண்ட் தேர்வு செய்து படிக்கலாம்? டீச்சர் லைனா அல்லது டிஎன்பிஎஸ்சி லைனா? தெளிவான கேள்வி. அரசு உத்தியோகம் எப்போது? பூங்கொடி தங்கவேல், பெண் ஜாதகம், இருபத்தி மூணு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு, த்ரீ ஃபைவ் ஏஎம். அரசு உத்தியோகம் ஜாதகத்துக்கு மூணு ஆறு பத்து பதினொன்று கூடையவன் சூரியனுடைய தொடர்பு இருக்கணும் மெயினா. நாமக்கல், மூணு மணி ஐந்து நிமிடம். மகர லக்கணம் சரிங்களா? பத்தாம் பாவாதிபதி சுக்கிரன் லக்கணத்தில். கரியர் நீங்க தாம்மா செலக்ட் பண்ணணும். ஏன்னா கர்மா வந்து உங்க லக்கண தொடர்புல இருக்கு. எந்த துறை என்பதை நீங்க தான் தீர்மானிக்கணும் சரிங்களா? இப்போ மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானாதிபதி அந்த குரு சூரியனை பார்ப்பதால் ஹார்ட் ஒர்க் பண்ணி அந்த மூணு ஆறு பத்து பதினொன்று சூரியன் தொடர்புன்னு சொல்லியிருந்தோம். அந்த சூரியனுடைய தொடர்பு உங்க ஜாதகத்துல இருக்கு சரியா? இந்த மகர லக்கணத்துக்கு சுக்கிரன் வந்து யோகமான திசையே சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் ஷட்பலத்திலையும் நல்லா இருக்கு. அதே மாதிரி இங்க இரண்டாம் இடத்துல பத்து கூடியவன் ரெண்டில், பத்தாம் பாவாதிபதி இரண்டாம் இடம் பாவக சக்கரத்துல இருந்து ரெண்டாம் இடம் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கிடைக்கிறதுக்கு உண்டான திசை இதுதான். அப்ப சுக்கிர திசையில புதன் புத்தி, புதன் ஒன்பது கூடியவன், அதுவுமே இங்க இருபத்தி ஒன்னு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ளார ஒன்பதாம் பாவாதிபதி இரண்டில் இருக்க, பத்து கூடியவன் தர்ம கர்மாதிபதி இருக்க, நல்லா படிச்சீங்கன்னா நீங்க விருச்சிக ராசி சொல்லவே தேவையில்லை. நல்ல பிடிவாதமான, அதே மாதிரி நீங்க வந்து நல்ல ஒரு தீவிரத்தன்மையான படிக்கக்கூடிய ஒரு ராசி. குரு சந்திரன் சேர்க்கை, சூரியனை குரு பார்வை, சரிங்களா? அதுபோக சுக்கிரன் மகர லக்கணத்திற்கு அது இரண்டாம் இடத்துல பாவகத்தில் இருக்கும் பொழுது, இரண்டாம் இடம்ங்கிறது appointment order. Twenty twenty six August இருபத்தொன்னுக்குள்ளார உங்களுக்கு அரசு உத்தியோகம் கிடைக்கிறதுக்கு உண்டான தசாபுத்திகளுடைய சப்போர்ட் இருக்கிறது. உங்களுடைய சப்போர்ட் தேவைப்படுகிறது. நீங்கள் படிக்கணும் இல்லையா? சும்மா கிடைக்காது இல்லையா? ஆக சிவியராக நல்லா படிங்க. அந்த டேட்குள்ளார வேலை கிடைக்கும். டீச்சிங் லைனா அப்படின்னு கேட்டீங்க, டிஎன்பிஎஸ்சி லைனா? டிஎன்பிஎஸ்சி லைனுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக அதிகம். இன்னொன்று, பத்துக்குடையவன் அந்த பாவகத்தில் ரெண்டாம் இட தொடர்பு teaching line, banking line, finance சம்மந்தப்பட்டது. அதே மாதிரி கையெழுத்து போடக்கூடிய, பச்சை கலர் கையெழுத்து போடக்கூடிய விஏஓ, அதெல்லாம் உங்கள் ஜாதகத்தில் சொல்லலாம். என்ன ஒன்று, நீங்கள் நல்ல தீவிரமாக படிக்கணும். எம் எப்போ ஒன்பது பத்து கூடையவன் ரெண்டாம் இடத்துல இருந்தால் கையெழுத்து பவர் கிரீன் கலர் சைனுக்கு அத்தாரிட்டி இருக்குது உங்களுக்கு. வாழ்த்துக்கள். வேலை கிடைக்கும்போது இந்த பதிவில் போடுங்க, கூப்பிட்டு கிடைச்சிருச்சுன்னு சொல்லுங்கள், மகிழ்ச்சி அடைகிறேன். பிரவீன், இருபத்தி நாலு ஒம்பது ரெண்டாயிரம், பாண்டிச்சேரி. கப்பலில் வேலைக்கு விசா எப்போது கிடைக்கும்? கடகராசின்னு நினைக்கிறேன். நல்ல அந்த அஷ்டம சனி ஆரம்ப காலகட்டங்களில் அதுக்கு முன்னாடி என்னை கேட்டிருந்துருக்கலாம். நீங்கள் பணத்தை கொண்டு போய் கட்டிட்டு மும்பையில் கொண்டு போய் உட்கார வச்சுருக்காங்க. மரைன் இன்ஜினியரிங் படிப்பு முடிச்சுட்டு கப்பலில் வேலை உங்களுக்கு கிடைக்கும்னு நானும் சொல்லியிருக்கேன். அங்கே நீங்கள் பணம் கொண்டு போய் கொடுத்த நேரம் கரெக்டாக அந்த டயத்தில் கொண்டு போய் கொடுத்து மாட்டிக்கிட்டீங்க. இருபத்தி நாலு. அதான் சாமி, நாள் செய்வதை நல்லவன் செய்ய மாட்டான். எப்படி நாள் செய்வதை நல்லவன் செய்ய மாட்டான்னு சொல்லுவாங்க. உங்கள் ஃபாதர் மதர்லாம் அவ்வளோ கஷ்டப்பட்டு கடனை உடனே வாங்கி படிக்க வச்சு அந்த நேரம் பார்த்து நல்ல நேரம் பார்த்து அனுப்பாமல் அனுப்பி விட்டுட்டு இப்போ என்கிட்ட ரெண்டு மூணு முறையாக இந்த கேள்வி பதிலில் கேட்டுகிட்டே இருக்கிறீங்க. உங்களுக்காக நானும் பிரார்த்தனை பண்ணுறேன், விரைவில் வேலை கிடைக்கணும். பார்த்தீங்களா, கடகராசி. ஒரு டைம் ஜாதகம் பார்த்தா மைண்டில் அப்படியே வச்சுருவேன். இன்னும் பத்து வருஷம் ஆனாலும் சரி, கப்பல் வேலை பிறவேன்னா நீங்கள் மகர லக்கணம், மகரம் தான் மரைன் இன்ஜினியரிங், சரியா? அதே மாதிரி ராசி கடகராசி. அப்போ சுக்கிர திசை நல்ல யோகமான திசை, செவ்வாயினுடைய புத்தி. இந்த செவ்வாய்ங்கிறது டோட்டலாக இந்த ஜனவரி மாதம் ஆறாம் தேதிக்கு முன்னாடி நீங்கள் வெளிநாடு போவீங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். ஜனவரி ஆறுக்கு முன்பே சந்திரன்லேயே வெளிநாடு போயிடுவீங்க, அது மிஸ் ஆயிடுச்சு. இப்போது அடுத்த வருஷம் வரைக்கும் மகர லக்கணத்திற்கு பாதகாதிபதியினுடைய புத்தி செவ்வாய் புத்தி. அன்பார்ச்சுனேட்லி கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம் என்ற ஒரு அந்த நிலைப்பாடுகளுக்கு தகுந்தது மாதிரி இந்த செவ்வாய் யாருடைய நட்சத்திரத்தில் இருக்கு அப்படின்னா இதில் கரெக்டாக மக நட்சத்திரம், கேது டுவெல்த் ஹவுஸ். திடீரென்று ஏற்படக்கூடிய ஒரு அன்பார்ச்சுனேட்லி ஒரு சான்சஸ் இந்த ஏப்ரல் நாலாம் தேதி. அதுக்கு மேலே நீங்கள் வெளியில் கிளம்புறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கப்பல் வேலை எப்போ? சில விஷயங்கள் வந்து அஷ்டம சனி வேலை செய்யும். நல்ல திசை நடந்தும் அந்த சந்திரனுடைய புத்தி உங்கள் லக்கணத்துக்கு ஏழாம் இடத்துல சந்திரன்ல நீங்கள் போய் சேருவீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் நம்மளும் சொன்னோம். ஆனால் டெஃபினெட்லி நீங்கள் வந்து வெளிநாட்டில் வேலை பார்ப்பீங்க. வெளிநாட்டுக்கு அன்றைக்கி உங்கள் அம்மாவே என்கிட்ட ஜாதகம் பார்த்தாங்க. நான் வந்து பணம் வேண்டான்ட்டேன். பணமே அனுப்பாதீங்க, உங்கள் மகன் வெளிநாடு சென்று வேலைக்கு சேர்ந்து முதல் மாத சம்பளம் வாங்கி அதன் பிறகு என்னிடம் கேட்கட்டும். அப்போ கூட வேண்டான்னு தான் சொல்லுவோம் பாவம். ஏன்னா இது எல்லாம் அவ்வளோ தூரம் பணத்தை கஷ்டப்பட்டு கடன் வாங்கி அனுப்பி விட்டுட்டு நேரம் கெட்டு நிற்கிறீங்க. என்னுடைய வாழ்த்துக்கள், எப்போதும் என்னுடைய பிளஸ்ஸிங், இறைவனை பிரார்த்திக்கிறேன். நீங்கள் கண்டிப்பாக மரைன் இன்ஜினியர் தான், கப்பல் வேலை கிடைக்கும். இது மாற்று கருத்தே கிடையாது. ஜோதிடம் என்பது வெட்டோன்னு துண்டுரெண்டாக இருக்க வேண்டும். நான் உங்களை அப்படித்தான் ஃபோக்கஸ் பண்ணி பார்க்குறேன், கிடைக்கும். நீங்கள் போய் அங்கே ஜாயின் பண்ண நேரம் சரியில்லை. நாள் செய்வதை நல்லவன் செய்ய மாட்டான்ங்கிறது இதுதான். கீர்த்திகா, கும்பகோணம், அரசு உத்தியோகம். ஏற்கனவே பதில் சொல்லியாச்சு சாமி. கஸ்தூரி என்ன கேட்குறாங்க? Nineteen ninety five ninety four Trichy, love மேரேஜில் ரெண்டு, அரேஞ்ச் மேரேஜா மூணு, இன்டர் காஸ்ட் மேரேஜா நாலு, மேரேஜ் எப்போ நடக்கும்? எல்லாமே மேரேஜ் மேரேஜ் மேரேஜ். திருமணம் எப்போ? பேர் என்ன? கஸ்தூரி. இருபது ரெண்டு தொண்ணூற்றி நாலு. இருபது ரெண்டு தொண்ணூற்றி நாலு, பதினேழு மணி இருபத்தி மூணு நிமிடம். லவ் மேரேஜான்னு கேட்டிருக்கிறீங்க. லவ் மேரேஜ்னா லக்னாதிபதி ஏழு குடையவன் அஞ்சு குடையவன் இதெல்லாம் தொடர்பு இருக்கணும். இன்டர் காஸ்ட் அப்படிங்கிறது பொதுவாக நமக்கு கொடுக்கப்பட்டது ராகு கேது சனி செவன்த் ஏழுல தொடர்பு. உங்களுடைய லக்கணம் என்ன? கடக லக்கணம். ஏழாம் ஏழுல செவ்வாய், ஏழாம் பாவாதிபதி எட்டில்.
ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது காதல். ஐந்து குடையவன் எட்டில், லக்னாதிபதி சந்திரன். லக்னாதிபதி வந்து கேதுவோட ரெட்ரோகிரேட் பிளானட்டோட சேர்ந்துருச்சு. நீங்கள் நினைக்கும்படி நினைக்கிற மாதிரியான காதல் திருமணம் நடக்க வாய்ப்புகள் இல்லை. அடுத்தது குரு கேதுவோட சேர்ந்து இருபத்தி நாலாம் தேதி பத்தாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கேது புத்தி. அடுத்தது உங்களுக்கு திருமணம் நடக்கும் புத்தி சுக்கிரனுடைய புத்தி. சரிங்களா? ஆக அந்த ஜாதக அடிப்படையில் ஏழு குடையவனும் அந்த எட்டாம் பாவகத்தில் போய் மறைஞ்சிருக்கிறது லேட் மேரேஜ் சிறப்பு. இந்த ஜாதகம் வந்து இன்னைக்கு நினைக்கிற மாதிரிலாம் நடக்காது. லவ் மேரேஜான்னு கேட்டீங்க, இல்லை, அரேஞ்சு மேரேஜ் தான் நான் சொல்லுவேன். இன்டர் காஸ்ட் மேரேஜா அது your choice. Marriage எப்போ நடக்கும்? இருபத்தி நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் திருமணம் நடக்கும். அந்த சுக்கிர புத்தி எட்டில் மறைஞ்சிருந்தாலும் அது வந்து தாராளமாக அந்த காலகட்டங்களில் முயற்சி பண்ணுங்க. ஆக இன்னொன்று சொல்கிறேன், இந்த வயதிற்கு மேலே புதிதாக உங்களுக்கு லவ் அஃபேர்ஸ் வர்றதுக்கு வாய்ப்புகள் மிக குறைவு. என்ன நேயர்களே, கேள்வி தெளிவாக இருந்தால் பதிலும் உடனடியாக தெளிவாக வரும். Date of birth, time, place of பர்த்லாம் போட்டு உங்களுடைய கேள்விகளை எழுதுங்கள். நான் ஒவ்வொன்றும் ஒரு படப்பிடிப்பில் ஒரு ஒரு நாள் உட்காந்தோன்னா ஒரு அஞ்சு பார்ட்டை நம்ம எடுத்து அனுப்பிட்டு இருக்கோம். அடுத்தது வந்து நூற்றி நாற்பத்தி மூணில் மீண்டும் சந்திப்போம். என்றும் உங்களுடைய ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.